பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, Mother TV வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உயிர்ப்பு பெருவிழா நம் அனைவருடைய வாழ்விலும் புதிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்புவோம். இந்த இயேசுனுடைய உயிர்ப்பு நமக்கு என்ன பாடம் புகட்டுகிறது? ஒட்டுமொத்தத்தில் இயேசுனுடைய வாழ்வை தவிர மிகச்சிறந்த பாடம் நமக்கு எதுவும் இல்லை. இயேசுனுடைய பிறப்பு நமக்கு ஒரு பாடம், அவருடைய இளமை பருவம் நமக்கு ஒரு பாடம், அவருடைய பணிவாழ்வு நமக்கு ஒரு பாடம், அவருடைய இறுதி நாட்கள், அவருடைய பாடுகள், துன்பங்கள், மரணம், உயிர்ப்பு எல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாடங்கள். இயேசு கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டார். இந்த உயிர்ப்பு என்பது வரலாற்றில் நிகழாத ஒன்று, அதுவரை நிகழாத ஒன்று, இனிலும் இனிமேலும் நிகழ முடியாத ஒரு நிகழ்வு. இயேசு வாழ்ந்த மனித வாழ்வுக்கு, இயேசுனுடைய வாழ்க்கை தரத்திற்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பரிசு இந்த உயிர்ப்பு. இந்த உயிர்ப்பு வந்தது எளிதானது அல்ல. மாறாக அதற்கு முன் அவர் கடந்து வந்த பாதை நமக்கு ஒரு பாடம். அவர் தன்னுடைய வாழ்விலே பிறர் நலனையே முன்னிறுத்தி வாழ்ந்தவர். எல்லோரும் சமமாக வாழப்பட வேண்டும் என்று அதற்காகவே வாழ்ந்தவர். எல்லோருக்கும் ஒவ்வொருவருக்கும் மனித மாண்பு உண்டு என்பதை உணர்ந்தவர். அதை எண்பிப்பதற்காகவே வாழ்ந்தவர்.
அன்றைய கலாச்சாரத்திற்கு மாற்றான ஒரு கலாச்சாரத்தை இயேசு ஏற்படுத்தினார். உன்னை ஒருவன் அடித்தால் நீ அவனை அடி, அதுதான் நியாயம் என்று இருந்தது. பல்லுக்கு பல் என்ற நிலை இருந்தது. இந்த கலாச்சாரத்திற்கு மாற்றாக ஒரு புதிய கலாச்சாரத்தை தோற்றுவித்தார் இயேசு. அதுதான் பகைவனையும் நேசி மன்னி. இது அன்றைய காலகட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி என்று சொல்ல வேண்டும். அதைத்தான் அன்றைய தலைவர்கள் கலகம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அந்த பாணியிலேயே தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். அது இயல்பாகவே அவரை துன்பத்திற்கும் பாடுகளுக்கும் சிலுவைக்கும் இட்டு சென்றது. இப்படிப்பட்ட வாழ்ந்த இந்த தியாக வாழ்வு, அர்ப்பணிப்பு வாழ்வு, அன்பு, இவற்றிற்கான மிகப்பெரிய அங்கீகாரம்தான் இந்த உயிர்ப்பு பரிசுதான் உயிர்ப்பு. அன்புக்குரியவர்களே, தாபோர் மலையில இயேசு உருமாறிய பொழுது விண்ணகத்திலிருந்து குரல் வந்தது, இவருக்கு செவிசாயுங்கள், இவர் என் அன்பார்ந்த மகன் என்று. அதே போன்று இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுதும் யோர்தான் நதியிலே இறைவனுடைய ஆவியானவர் அவர் மீது இறங்கி வந்து இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று சொன்னார். ஆகவே அப்படிப்பட்ட இயேசுவுக்கு செவிமடுக்கிறவர்களாக நாம் வாழுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நாள்தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா நாள். இந்த கடந்த நாற்பது நாட்களில் நாம் எவ்வளவோ தவ முயற்சிகளை எல்லாம் செய்தோம். அவைகளினால் என்ன பலன்? நம்முடைய வாழ்வு மாறியதா? பிறருக்கு அதனால் நன்மைகள் கிடைத்ததா? பிறருக்கு பயனுள்ளதாக நம்முடைய வாழ்வு அமைந்ததா என்பதையெல்லாம் பொறுத்துதான் இந்த உயிர்ப்புடைய பொருள் நமக்கு விளங்கும்.
சமீபத்திலே ஒரு குடும்பத்தினர் வந்தனர். அந்த குடும்பத்திலே இருந்த தலைவர் ஒரு பெரிய குடிக்காரர், மதுவுக்கு அடிமையானவர். இந்த நாற்பது நாட்களில் நான் மது அருந்த மாட்டேன் என்று முடிவெடுத்து அதை வாழ்ந்தார். அந்த குடும்பமே எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவித்தது. மகிழ்ச்சியோடு அவர்கள் இந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடப் போவதாக சொன்னார்கள். அந்த மனிதர் சொன்னார், நான் இனிமேல் பழைய மனிதன் அல்ல, புது மனிதன் என்று சொன்னார். ஆகவே அவர் இந்த தவ நாட்களில் செய்த முயற்சிகள் எல்லாம் அவரை புதிய மனிதராக மாற்றுகிறது. அந்த மாற்றத்தை கொண்டாடுகிற நாள் இந்த உயிர்ப்பு பெருநாள். ஆகவே நம்முடைய வாழ்வில் நாம் எந்தெந்த விதங்களிலே புதிய மனிதர்களாக மாறுகிறோம் என்பது மிக மிக முக்கியம். நமக்கு இந்த உயிர்ப்பு பெருநாள் பெருவிழா நாள் பயனுள்ள மகிழ்ச்சியுள்ள நாளாக அமைய வேண்டுமெனில் நாம் புதிய மனிதர்களாக மாற வேண்டும். தன்னலத்திலிருந்து சுயநலத்தில் விடுபட்டு பிற நலனில் பொது நலனில் அக்கறை உள்ளவர்களாக வாழுகிற பொழுது நமக்கு இந்த உயிர்ப்பு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், அர்த்தத்தை கொடுக்கும். இல்லையெனில் இது ஒரு சம்பிரதாய அனுசரணையாக மட்டும் இருந்துவிடும். இயேசு உயிர்த்தது வீணல்ல. இந்த கிறிஸ்தவ மதமே, நம்முடைய விசுவாசமே இந்த உயிர்ப்பின் அடிப்படையில் தான் எழுப்பப்பட்டிருக்கிறது. பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஏழு பதிமூன்று இறைவாக்கு பதிமூன்றிலே சொல்லுவார், இயேசு உயிர்க்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய விசுவாசம் வீண் என்று சொல்லுவார். அதற்கு அர்த்தம் இல்லை என்று சொல்லுவார். ஆகவே அப்படிப்பட்ட இயேசுனுடைய உயிர்ப்புக்கு வல்லமை, மகிமை இருக்கிறது. நாம் ஒரு நாள் இயேசுவோடு உயிர் பெறுவோம், மீண்டும் உயிர் பெறுவோம் என்பது ஒரு உரம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதத்திலே புதிய புதிய மனிதராக நாம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த உயிர்ப்பு பெருநாளிலே நான் ஒரு தீய பழக்கத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கொண்டேன் என்றால் இன்று நான் ஒரு புதிய மனிதன். ஒரே நாளில் எல்லோரும் புனிதர்களாக மாறிவிட போவதில்லை, அது இயலாததும் ஒன்று.
கடவுள் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏன் ஒவ்வொருவரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா, புனித வியாழன், புனித வெள்ளி, உயிர்ப்பு பெருவிழா ஏன் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? காரணம், இதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுக்கிற வாய்ப்புகள். நாம் மேன்மேலும் புனிதர்களாக, நல்ல மனிதர்களாக மாற வேண்டும், மாற வேண்டும், மாறிக்கொண்டே போய் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்புகள். ஆகவே இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். மகிழ்ச்சியோடு நாம் இந்த நாளை செலவழிப்போம். ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். ஆனால் அதே சமயத்தில் நாம் உண்மையிலேயே இந்த தவ நாட்களை அனுசரித்திருந்தோம் என்றால் இன்று நாமும் உயிர் பெற்ற மனிதர்களாக உணர முடியும். எத்தனை பேர் உணர்கிறோம் என்பதை நாமே கேட்டுக்கொள்வோம். அதற்கான விடைகளை காண்போம். மீண்டும் அடுத்த வருடம் இதே நாளை கொண்டாடுவோம். இந்த வருடம் இல்லை என்றாலும் அடுத்த வருடமாவது நான் புதிய மனிதராக உயிர் பெறுவேனா என்று சிந்திப்போம்.